I welcome you to learn English. Where are you going? இது கேள்வி. Where are you going அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பதில், நான் இப்போ எங்கேயும் போகலை, சும்மா வெளியே நின்றுட்டுருக்கேன். இந்த தமிழ் சென்டென்ஸை இங்கிலீஷில் சொல்ல போகிறோம். கீழே மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்கள். நீங்கள் அந்த மூணு ஆப்ஷன்ஸை பார்க்காம அந்த தமிழ் வாக்கியத்தை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. Middle option is the correct answer. Where are you going? நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க? I am not going anywhere. நான் எங்கேயும் போகலை. I am just standing outside. நான் சும்மா வெளியே நின்றுட்டுருக்கேன். மற்ற ரெண்டு ஆன்சர்ஸும் சரியான பதிலாக இருக்காது. Next question, did you forget? இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ரொம்ப கேஷுவலான கேள்வி, did you forget? நீங்கள் மறந்துட்டீங்களா? மறக்கலை, நம்ம மறக்க முடியுமா? இந்த மாதிரி பதில் சொல்லணும். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் did not forget. நான் மறக்கவில்லை. Can we forget? நம்மளால் மறக்க முடியுமா? அதர் ஆப்ஷன்ஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இல்லை அது ஆப்ஷன் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், டு not forget அப்படின்னா மறக்காத அப்படின்னு அர்த்தம். அதாவது இனிமே மறக்காத, do not forget. So answer வந்து மறக்கவில்லை அப்படின்னு தான் இருக்குது. ஸோ did not forget தான் வரும். Next question, where is the book? Book எங்கே இருக்குது? அந்த புத்தகம் இந்த வகுப்பு மாணவனால் எடுத்து செல்லப்பட்டு விட்டது. ஆப்ஷன்ஸ் பார்க்காம இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வேர் is the book, அந்த இஸ் பாருங்கள். அதே மாதிரி ஆன்சர்லையும் ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது பாருங்கள். The book is taken by this class student. இது பாசிவ் வாய்ஸில் இருக்குது. Next question, why are they working fast? இந்த கேள்வி நல்லா புரிஞ்சால் தான் அதுக்கு சரியான பதில் எது அப்படிங்கிறத சொல்ல முடியும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. இங்கிலீஷ் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியல, Grammar மிஸ்டேக் வருது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல. So why are they working fast? சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்காக அவங்க வேகமாக வேலை பார்க்கிறார்கள். In order to finish work soon they are working fast. In order to இல்லாமல் எழுதணும் அப்படின்னா they want to finish work soon, so they are working fast. Again next question, there was a heavy traffic. அந்த பாலம் இன்னும் கட்டி முடிக்கலையா? பைபாஸ் ரோடு யூஸ் பண்ணியிருக்கலாம். இது பதிலாக சொல்லணும். ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
அந்த பாலம் இன்னும் கட்டி முடிக்கலையா? Haven't they built yet the bridge? கட்டி முடிக்கலையா அப்படின்னு கேள்வி. அப்போ haven't they built yet the bridge? Yet அப்படின்னா இன்னும். You would have used bypass road. நீங்கள் பைபாஸ் ரோடு யூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத would have அப்படிங்கிற வார்த்தைகள் குறிக்குது. அகைன் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். You relax and think over it. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அதை பற்றி யோசிங்க. Think over it. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு குழம்பி விட்டது, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அப்போ அந்த நேரத்தில் சொல்கிறார். அப்போ நிகழ்காலம், அப்போ present tense. I do not know what to do. I am confused. எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. I am confused. I confuse அப்படின்னா நான் குழப்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் கன்ஃபியூஸ் அப்படிங்கிறது கிராமட்டிக்கலாக wrong. So I am confused is the correct answer. Where is the principal? முதல்வர் எங்கே இருக்கிறார்? Where is the principal? அவர் நேற்று சீக்கிரமே வந்து எல்லா கடிதங்களுக்கும் பதிலளித்து விட்டார். இன்று அவர் விடுப்பில் இருக்கிறார். இதை இங்கிலீஷில் சொல்லணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பார்க்காம. தென் ஆப்ஷன்ஸ் பார்த்து Grammar mistakes கரெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. He came yesterday and signed all letters. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அது கரெக்டு தான். பட் இன்னும் கிராமட்டிக்கலாக கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கடந்த கால நிகழ்வுகள், பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா முதல்ல நடந்த பாஸ்ட் ஈவெண்ட்டை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லணும். ஸோ அதனால தான் அந்த middle answer correct. First answer அது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ அந்த மாதிரியும் சொல்லலாம். But exactly correct middle option. Shall we finish this exercise? Question. நம்ம இந்த எக்ஸசைஸ், அந்த பயிற்சியை முடிச்சுக்கலாமா? சரி, மேலும் சில பயிற்சிகளை அடுத்த வீடியோவில் செய்வோம். இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். Yes, we shall. ஏன்னா கொஸ்டினில் ஷால் இருக்குது. ஸோ அதே வேர்பை யூஸ் பண்ணலாம். Yes, we shall. We will do more exercises in next videos. We will do, future tense. அடுத்த வீடியோவில் செய்வோம் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஸோ அந்த first option, yes we do more exercises in next video, அது வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அதையும் ஆன்சராக சொல்லலாம். பட் கிராமட்டிக்கலாக கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கணும். Last option is the correct answer. நடுவில் இருக்கிற ஆப்ஷன் பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, that is wrong.
நீங்கள் உறுப்பினர் இல்லையா? அங்கே மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இதை இங்கிலீஷில் சொல்லணும். அதுக்கு answer no, I am not a member அப்படின்னு ஆன்சர் சொல்லியாச்சு. இப்போ அந்த கொஸ்டினை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அது என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு விளக்கமாக கேட்டால் வாட், அதாவது WH type questions use பண்ணலாம். இந்த மாதிரி டைரெக்டான கேள்விகள் மேக்ஸிமம் வேர்பல் கொஸ்டினாக தான் வரும். நீங்கள் உறுப்பினர் இல்லையா? No, I am not a member. இந்த வேர்பல் கொஸ்டின் வேர்பில் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதனுடைய பதில் கண்டிப்பாக எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், இல்லைன்னா நோ அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், you are not a member. இது கேள்வி கிடையாது, கேள்விக்குறி போட்டிருக்கு, பட் இந்த சென்டென்ஸ் கேள்வி கிடையாது. அதே மாதிரி அடுத்த ஆப்ஷனில் நோ மெம்பர் அப்படின்னு இருக்கு, அதுவும் கேள்வி கிடையாது. Aren't you a member? That is the correct answer. Aren't you a member? நீங்கள் உறுப்பினர் இல்லையா? Meeting is going on, meeting நடந்துட்டு இருக்கு. கோயிங் ஆன் அப்படிங்கிறது ஃப்ரேசல் Verb, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். Meeting is going on. So aren't you a member அப்படிங்கிற அந்த வேர்பல் கொஸ்டினுக்கு answer no, I am not a member. So கண்டிப்பாக ஆன்சர் எஸ்ன்னு வரணும், இல்லை நோன்னு வரணும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் ப்ராக்டிஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.